ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Priya. இப்போ நம்ம வந்து ஹோட்டலில் வந்துட்டு நண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாத்தையும் அரைச்சி அதையும் போட்டுக்கணும். தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு காரப்பொடி, கொஞ்சம் கருவேப்பிலை, எல்லாத்தையும் நல்லா சுண்டி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஆச்சி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு தேவை தேவைப்படுற அளவுக்கு போட்டுக்கோங்க. புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் முழுசு முழுசாக நம்ம வந்து அலசி போட்டுக்கோங்க. இது சும்மா சிம்பிளாக செய்கிற மெத்தட் இது. நண்டு கழுவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் நமக்கு தேவையான அளவு தேங்காய் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு மூடி போட்டு மூடிடணும். வீடியோ சரியாக எடுக்க முடியல. குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.